Audio Jungle.
இது நம்ம மந்திரம், இது தப்பு இல்லை சார்.
அம்மை நாராயணா, தேவி நாராயணா.
கொழுகு கூட்டில் கை வைக்காதீர்கள், நாகரமற்ற போயிட்டுனா நாக்கை அறுத்துருவாங்க.
ஆற்றுக்கால் பகவதி அம்மனின் இந்த பொங்கால விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதுதான் நமது தேசிய ஒருமைப்பாடு. மலையாள மண்ணில் உள்ள ஒரு கோயிலுக்கு நம் மண்ணில் வாழும் தமிழ் மக்களின் உதவியோடு இங்கே 1200 பேர் பொங்கல் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தேச ஒற்றுமை. இந்த தேச ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவிக்கப்படுகிறதோ என்பதுதான் நமது கவலையாக இருக்கிறது. தமிழை பற்றி பேசுகிறோம் என்று சொல்லிவிட்டு மற்ற மொழிகளை பழித்து பேசும் பொழுது நமது சகோதரத்துவம் பாதிக்கப்படுகிறது. இன்றைய முதலமைச்சர் காவி மயமாகிறது கல்வி என்று சொல்கிறார். எதை வைத்து சொல்கிறார்? இன்று கல்வி விரிவுபடுத்தப்பட்டு தொழில்நுட்பத்தோடு உலக அரங்கில் நம் தமிழ் குழந்தைகள் இன்னும் பிரபலமாக வர வேண்டும் என்பதற்காக இந்த தேசிய கல்விக் கொள்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவர் ஆகலையா, இவர் ஆகலையா, ரெண்டு மொழி கொள்கையில தானே அவங்க படிச்சாங்க அப்படின்னா அது அந்த காலம், அந்த கால்களில் சவால்கள் குறைவு. ஆனா இந்த காலம் சவால்கள் நிறைந்த காலமாக இருப்பதனால் தமிழ் குழந்தைகள், தமிழ்நாட்டு குழந்தைகள் இன்னும் அதிக சவால்களை சந்திக்க போகின்ற நேரத்தில் இந்த தேசிய கல்விக் கொள்கையை எல்லா நாடுகளும் எல்லா மாநிலமும் ஒத்துக்கொள்ளும் பொழுது ஏன் தமிழகம் ஒத்துக்கொள்ளவில்லை? மரியாதைக்குரிய அண்ணாதுரை அவர்கள், அண்ணா அவர்கள் எல்லா மாநிலமும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது புதிய கல்விக் கொள்கையில் வரும் அந்த மும்மொழி கொள்கையையும் தமிழகம் ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னாரே, அதற்கு உங்கள் பதில் என்ன? எல்லா மாநிலமும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இப்பொழுது சொல்கிறார்கள் வட மாநிலத்துல இல்ல, வட மாநிலத்து குழந்தைகள் தமிழ் கற்றுக் கொடுக்கும் ஒரு வாய்ப்பை தேசிய கல்விக் கொள்கை கொடுக்கிறதா இல்லையா? அப்போ நீங்க தமிழக எல்லையை தாண்டி தமிழ் செல்ல வேண்டாம் என்று நினைக்கிறீர்களா? இப்போ கற்றுக்கிட்டார்களான்னு கேக்குறீங்க. எந்தெந்த வகையில் எந்தெந்த குறைபாடுகள் எந்தெந்த மாநிலத்தில் கல்வியில் குறைபாடுகள் இருக்கிறதோ அதை சரி செய்வதுதானே தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை. ஆக மற்ற மாநிலங்களில் உள்ளவர்கள் தமிழ் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும் அல்லவா? இன்னைக்கு தெலுங்கானா முதலமைச்சரை பார்த்து நீங்கள் தொகுதி மறைவரையை பற்றி பேசுகிறீர்கள்.
ஆனால் மொழியை பற்றி பேசினால் தெலுங்கானாவில் 3 மொழி கற்றுக்கொள்கிறார்கள், அதிகமான பேர் ஹிந்தி பேசுகிறார்கள். அதை என்ன சொல்வீர்கள் நீங்கள்? மறுபடியும் மறுபடியும் தமிழக மக்களின் அந்த வாய்ப்புகளை குறுக்கி, அதுவும் அரசாங்க பள்ளிகளில் படிக்கும் ஏழை குழந்தைகளின் வாய்ப்புகளை குறுக்கி சுருக்கி இந்த தமிழ் குழந்தைகளுக்கு இவர்கள் அநீதி இழைக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் நேரடியா வைக்கிறோம். இன்னைக்கு தமிழில் பாடம் சொல்லிக் கொடுக்கும் பள்ளிக்கூடங்கள் அந்த காலத்துல கொஞ்சம் 10 ஆண்டுகளுக்கு முன்னால, 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால 64%, 54% இருந்தது. இன்னைக்கு 63% பள்ளிகளில் ஆங்கிலம் மீடியமா இருக்குது. 36% பள்ளிகளெல்லாம் தமிழ் மீடியம் இருக்குது. இதற்கு தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? தமிழையே நீங்கள் சரியாக வளர்க்கவில்லையே. இன்னைக்கு 50,000 47,000 குழந்தைகள் 10வதுல தமிழில் ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இப்போ நடந்த +2ல மொழி பாடத்திற்கு 50,000 குழந்தைகள் வந்து பாடமே எழுதல. இதையெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்? ஆக தமிழகத்து குழந்தைகளை தமிழக அரசு வஞ்சிக்கிறது. தன் குழந்தைகளைப் போல மற்ற குழந்தைகள் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக தமிழக ஆட்சியாளர்கள் நினைக்கிறார்கள். எல்லோரும் சொல்றாரு, 34 பேர் அமைச்சர்களை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க, 34 அமைச்சர்கள், நாங்க 1 கோடி மக்கள். ஆக 34 அமைச்சர்களின் குழந்தைகள் படிப்பதை 1 கோடி குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். உங்க குழந்தைங்க படிக்கிறதா மற்ற குழந்தைங்க படிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க எங்க குழந்தைங்க ஸ்பெஷலு, அதனால நாங்க படிக்க வைப்போம், 1 கோடி குழந்தைகளை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். தமிழக குழந்தைகளுக்காகத்தான் நாங்கள் பேசுகிறோம். தமிழக குழந்தைகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று தான் பேசுகிறோம். மறுபடியும் மறுபடியும் ஒரு கேள்வியை நாங்க கேட்கிறோம். தனியார் பள்ளி குழந்தைகளுக்கு வாய்ப்புகளை கொடுக்கிறீர்கள், அரசாங்க பள்ளி குழந்தைகளுக்கு வாய்ப்புகளை கொடுக்க மறுக்கிறீர்கள் என்றால், இந்த பக்கத்துல உள்ள பாண்டிச்சேரியில புதிய கல்விக் கொள்கை நான் இருக்கும் போதுதான் சிபிஎஸ்சிக்கு கையெழுத்து போட்டேன். அப்ப உடனே சொன்னாங்க சிபிஎஸ்சி இருந்தா தமிழ் இல்லாம போயிடுன்னு. தமிழ்ல குழந்தைகள் இன்று பரீட்சை எழுதுகிறார்கள். சிபிஎஸ்சியில் தமிழ் வந்திருக்கிறது. பக்கத்தில் உள்ள பாண்டிச்சேரியில் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்படும் போது உங்களால் ஏன் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதுதான் எனது கேள்வியாக இருக்கிறது.
மேடம், நியாயமாக ஆட்சி செய்கிறோம். நாகரிகமற்றவர் என பேசினால் நாட்டை அரசு
இப்போ மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்னதுக்கு மனம் வருந்தி யாராவது புண்பட்டு இருந்தால் நான் அந்த வார்த்தைகளை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் என்று அவர் சொன்னார். உடனே முதலமைச்சர் சொல்கிறார், இதுதான் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களின் வெற்றியாம், போர் குணம் கொண்டு அவரை மன்னிப்பு கேட்க வைத்து விட்டார்களா? இல்லையே. இதே TR Balu அவர்கள் முருகன் என்ன சொன்னாரு? நீங்க அமைச்சரா இருக்கிறதுக்கு தகுதியற்றவர் என்று சொன்னார். இதெல்லாம் நல்ல வார்த்தைகளா? தமிழகத்திலிருந்து சென்றவர்கள் தானே அவர்களும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நாவடக்கம் தேவை என்று சொல்கிறார்கள். இப்ப நாக்கை அறுத்துறோம் என்று சொல்வதற்கு என்ன அடக்கம் தேவை என்று நான் கேட்கிறேன். ஆக அவர் தான் உணர்ந்து கொண்டு அவர் மன்னிப்பு அவர் திரும்ப பெறுகிறேன் என்று சொன்னால் எம்பிக்களால தான் திரும்ப பெறுகிறேன் என்று சொன்னால் இந்த எம்பிக்கள் கூச்சலிடுவதற்குத்தான் அவர்கள் சரியானவர்கள். இன்று நீங்க மற்ற மாநிலத்திற்கு போறீங்க, இன்னைக்கு தமிழகத்துல எவ்வளவு பிரச்சனை நடக்குது பாருங்க. இன்னைக்கு ஒரு பள்ளிக்கரணையில ஒரு குட்டையில ஒரு குழந்தை விழுந்திருக்கு. அதே மாதிரி பேனர் விழுந்து காயப்பட்டிருக்கிறார்கள் மக்கள். தூத்துக்குடியில அங்க நீங்க பாத்தீங்கன்னா தலித் மாணவர்கள் வெட்டப்பட்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு கோயம்புத்தூர் பக்கத்துல அவிநாசியில 3 விவசாயிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த பக்கத்துல ஏற்கனவே ஒரு அம்மா அப்பா ஒரு மகன் கொலைப்பட்டதற்கு, விவசாயி கொல்லப்பட்டதற்கு இன்னும் நீதி கிடைக்கல. ஏன் காங்கிரஸ்காரர்களுக்கு வெட்கமே இல்லை? அவர்களின் மாவட்ட தலைவர் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலையுண்டார், இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஆக அப்படித்தான் தமிழகத்தில் இருக்கிற சட்ட ஒழுங்கு. இதை வைத்துக் கொண்டு இவர்கள் பேசுகிறார்கள். மொழியை வைத்து, தொகுதி மறைவரையை வைத்து தமிழகத்தில் உள்ள அவ்வளவு குற்றங்களை மறைக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் கூறுகிறோம். முதலமைச்சர் ஏதோ இன்றைக்கு காவி மயம் அது மயம் என்று பேசுகிறார். கலைஞர் மயமாக்கி இருக்கிறது. எத்தனை பாடங்கள் கலைஞரை பற்றி வைத்திருக்கிறீர்கள்? எத்தனை பாடங்கள் மற்றவர்களை பற்றி வைத்திருக்கிறீர்கள்? ஆக இன்று தமிழகம் இன்று பேசுவது தேசிய ஒருமைப்பாட்டிற்கே குந்தகம் விளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அந்த மாநிலம் இந்த மாநிலம் என்று வேறுபடுத்தி பேசி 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 தேசிய ஒருமைப்பாட்டிற்கே திமுக குந்தகம் விளைவித்துக் கொண்டிருக்கிறது. இவங்க தேசிய ஒருமைப்பாட்டிற்கு எதிரானவர்கள் என்பதற்காகத்தான் சந்திரசேகர் அரசு இந்த ஆட்சியை கலைத்தது. திமுக ஆட்சி 2 முறை கலைக்கப்பட்டது, ஒன்று ஊழலுக்காக, ஒன்று தேசியத்திற்கு எதிராக இருந்ததற்காக. ஆக இப்படித்தான் இவர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் இதை புரிந்து கொள்வார்கள்.
மேடம், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து ஹோலி பண்டிகை முன்னிட்டு அங்க இருக்கக்கூடிய மசூதிகளை வந்து தார்பாய் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மதசார்பற்றுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் மற்றும் சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வைரல் ஆயிருக்கு. இது குறித்து உங்க கருத்து மேடம்.
இல்லை, இது அங்கங்கே நடக்கின்ற சில விஷயங்களை வைத்து எல்லாத்தையும் சொல்ல முடியாது. உதாரணத்திற்கு இங்க வேங்கை வயல்ல குடி தண்ணீரில் மலம் கலந்திருந்தது. உடனே தமிழகத்துல எல்லா இடங்களிலும் மலம் கலந்துருக்குன்னு சொல்ல முடியுமா? அங்கொன்று இங்கொன்று உத்தரப்பிரதேசத்துல நடக்கிறத பத்தி பேசிடுவீங்க. தமிழ்நாட்டுல நடக்கிற பிரச்சனை என்ன? தமிழ்நாட்டுல எந்த அளவிற்கு மக்கள் ஒழுங்காக முறையாக வாழ்வதற்கு நீங்கள் வழி செய்திருக்கிறீர்கள்? வேங்கை வயலே ஒரு சின்ன உதாரணம். இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, சிபிஐக்கு கொடுக்க சொன்னா கொடுக்கலாம், அவரோட கொடியே ஏத்த முடியாதுன்னு சொல்றாங்க. ஆக அவர்கள் கூட்டணி கட்சிகளை இன்னைக்கு குழப்பம் விளைவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது எனது கருத்து.
மேடம், இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக விமர்சனம் வந்து ரொம்ப பக்கத்துல வருது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக ஆட்சி கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
நம்ம முகூர்த்த
இல்ல, அது டைம் ஆயிடுச்சு. 1 மணிக்கு நாங்க பூஜை
டைம் ஆயிடுச்சு. நம்ம சத்சங்கமா பத்தி இதை பத்தி பேசுவோம்.
பொங்கல் விழா பற்றி ரெண்டு லைன் சொல்லுங்க.
அரசியல் வேண்டாம், தயவு செஞ்சு சொல்றேன்.
அரசியல் இல்லை, பொங்கல் விழா பற்றி ரெண்டு லைன் சொல்லுங்க. 1500 மலையாளிஸ் வந்து இங்கே இருக்கிறாங்க.
அதுதான் நான் முதலே சொன்னேன்.
சென்னையிலேயே இல்லை, சென்னையில் 1500 பேர் இருக்காங்க.
1150 பேர் இங்க பொங்கல் வச்சு.
அவங்களோட குழந்தையோட கல்வி அது ஒரு கேள்வி.
இப்போ சென்னையில இன்னைக்கு இவங்க ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. நானும் முதல்ல ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்னேன், சென்னையில பொங்கல் வைப்பதற்கு 1200 பேர் வைத்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் வீட்டு குழந்தைகளும் படிக்கணும். ஆக இதனாலதான் மும்மொழி கொள்கை தேவைன்னு நாம சொல்றோம். இதே மாதிரி மலையாளர்கள் ஒரு 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க, 45-55 லட்சம் பேர் தெலுங்கு மக்கள் இருக்கிறார்கள். ஆக மூன்றாவது ஒரு சகோதர மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லோரும் வந்து பொங்கல் வைத்து நமக்கு தான் கொடுக்குறாங்க. இந்த ஆற்றுக்கால் பகவதியின் அருள் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டும் என்று தமிழ் மக்களுக்காக அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். ஆக இந்த தேசிய ஒற்றுமையை நீங்கள் ஏன் குலைக்கிறீர்கள் என்று தான் நாங்க கேட்கிறோம். உங்களுக்கு சாமி பக்தியும் கிடையாது, தேச பக்தியும் கிடையாது. இன்னும் சொல்கிறேன், இன்னைக்கு தமிழகத்தில் 2026 தேர்தலை மது கொள்கையும் மணல் கொள்ளையும் தான் எடுத்து செல்ல போகிறது. மது கொள்ளை, மணல் கொள்ளையை மறைப்பதற்காகத்தான் இன்னைக்கு கல்வியை நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒரு நிகழ்ச்சியே உதாரணம். எப்படி நம் தேசத்தில் உள்ள அனைத்து மாநிலத்தை சார்ந்தவர்களும் சகோதரத்துவத்தோடு வாழ முடியும். அவர்கள் தமிழ் கற்கிறார்கள், இங்கே அவர்கள் மலையாளமும் கற்க வேண்டும். ஆக இதற்காகத்தானே மும்மொழி கொள்கை, விருப்பம் உள்ளவர்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்காகத்தானே நாம் இதை சொல்கிறோம். ஆக தேசிய ஒருமைப்பாட்டிற்கு வித்திடுகின்ற தேசிய கல்விக் கொள்கையை காவிமயமாகிறது என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் அரசாங்க பள்ளி மாணவர்களின் எதிர்காலத்தை காலி செய்வதற்காக நீங்கள் பணியாற்றுகிறீர்கள் என்று முதலமைச்சரை நேரடியாகவே நாம் குற்றம் சாட்ட முடியும்.
மேடம், இந்த இந்திய கபடி அணியுடைய மகளிர் கேப்டன் வந்து 3 மொழி படிச்சுக்காம நான் ரொம்ப மற்ற மாநிலங்கள்லாம் போய் மொழி தெரியாம கஷ்டப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன், கண்டிப்பா
பொங்கல்.
இல்ல, இதனாலதான் நாம சொல்றோம், இங்க இருந்து போறவங்க சென்னையிலிருந்து மொழியை பற்றி பேசி ஹிந்தியை பற்றி பேசி ஒரு வேறுபாட்டை ஏற்படுத்துகிறார்கள்.
வேணும்னு.
கபடி போனவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சாகித்ய அகாடமி வாங்கின பெண் எழுத்தாளர் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார், நான் இன்னொரு மொழி தெரிந்து கொண்டதுனாலதான் நம்ம இது பாரதியார் சொன்னார், பல அங்கே இருந்தும் நம்மளோட இலக்கிய செல்வங்கள் கொண்டு வரணும், நம்ம நாட்டு இலக்கிய செல்வங்களும் மற்ற நாடுகளுக்கு போக வேண்டும், அதற்கு பல மொழிகள் தேவை. தயவு செய்து இந்த மொழியை அரசியலாக்காதீர்கள் என்பது நாம் வேண்டுகோளாகவே வைக்கலாம்.
நன்றி.
தேசிய நாக்கர்பன் பேசித்தாரா? சரி, ஓகே, சொல்றேன்ப்பா.